அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் துலராசி நேயர்களுக்கான புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி 10 நாட்களானது வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். அதே போல் இந்த வீடியோவை துளராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மன உறுதியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. அதேபோல் ராசிநாதன் சுக்கிரன் ராசியில் வந்து பயணிக்கிறார். இதனால் பணவரவானது அதிகமாகும். குரு பார்வைகளால் சுப செலவுகளானது உண்டாகுங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் இப்பொழுது நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா கூடுங்க. புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையினால வாடிக்கையாளர்களை வந்து பார்த்திங்கன்னா தக்க வைத்துக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளிப்போன பதவி உயர்வானது வரவேண்டிய பணம் எல்லாமே வந்து சேரலாம். அதே போல குடும்பத்தில் எதிர்பார்த்த சுமூகமான சூழ்நிலையானது வந்து காணப்படுங்க. கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை தருவதாக இருக்கும். பிள்ளைகள் மூலமாகவே பெருமையானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பெண்களுக்கு பணவரவானது திருப்தியை தரும். கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் இப்பொழுது சாதகமாகவே வந்து பார்த்திங்கன்னா முடியும். அரசியல் துறையினருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. மாணவர்களுக்குமே சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக மற்றவர்களுடைய மனதில் இடம் பிடிப்பீர். அடுத்ததாக இந்த துளராசிக்காரர்களுக்கு தொழில் வியாபாரங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இப்பொழுது நன்றாக வந்து நடக்கும். வாக்கு வன்மையினால லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்கங்கள் தொடர்பான காரியங்கள் இப்பொழுது சாதகமான பலனையே தருங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பதவிகள், கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க பெறுவீர். இந்த காலகட்டத்தில் அலுவலக பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியங்களானது உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்த குடும்பம் தொடர்பான பிரச்சனைகள் இப்பொழுது சாதகமாகவே வந்து பார்த்திங்கன்னா முடியுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையானது நீங்கும். குழந்தைகளினுடைய கல்விக்காக பாடுபட வேண்டியும் இருக்கும். பயணங்களால் செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. துணிச்சலுடன் எதிலுமே நீங்கள் ஈடுபட்டு காரிய வெற்றியும் வந்து காண்பீர்கள். மாணவர்களுக்குமே கல்வியில் முன்னேற்றங்களானது உண்டாகும். விளையாட்டில் கவனத்தை வந்து செலுத்துவீர். எடுத்த முடிவை வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது.
எந்த ஒரு காரியத்திலுமே அவசர முடிவுகளானது எடுக்க தோன்றும். வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. வீண் அலைச்சலுக்கு பிறகே எந்த ஒரு காரியமும் நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தங்களுடைய வியாபாரங்கள் தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கு. வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாகவே வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் சொல்லிய ஒரு வேலையை முடிக்க அலைந்து திரிய வேண்டியும் இருக்குங்க. சக பணியாளர்களிடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் விருந்தினர்களுடைய வருகையினால திடீர் செலவுகளானது ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டியும் இருக்கலாங்க. வெளி வட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. அதே போல கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயங்கள் ஒன்றால வாக்குவாதங்களானது ஏற்பட்டு சரியாகும். ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போது, வாகனங்களில் செல்லும் போது கவனங்கள் தேவை. பெண்களுக்கு எதிர்பாராத சந்திப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. திடீர் செலவுகளானது உங்களுக்கு உண்டாகும். முக்கிய பொறுப்புகளானது கிடைக்கக்கூடும். முக்கியஸ்தர்களினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையினர் கூடுதலாகவே வந்து பார்த்திங்கன்னா உழைக்க வேண்டியும் இருக்கு. உங்களது வேலையை கண்டு சக கலைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொறாமை கொள்வார்கள். கடன் பிரச்சனையானது தீரும். செல்வ நிலைகளும் உங்களுக்கு உயரும். இறுக்கமான சூழ்நிலையானது வந்து பார்த்திங்கன்னா மாறுங்க. அரசியல் துறையினருக்குமே மேலிடத்துடன் கருத்து வேற்றுமைகளானது உண்டாகலாம். கவனங்கள் தேவை. எடுத்துக்கொண்ட காரியங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மையை தரும். எந்த ஒரு காரியத்திலுமே சாதகமான பலன்களானது பெற வாக்குவாதங்களை வந்து தவிர்ப்பது நல்லது. பயணங்களின் போது கவனங்கள் தேவை. மாணவர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் திருப்தியான நிலைகளானது வந்து காணப்படும். தன்னம்பிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. கல்வியில் மேன்மையானது ஏற்படும். மிகவும் விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலைகளானது வரலாம். உங்களுடைய பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ளவும். தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய நிலையில் உள்ளவர்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகளை செய்வது நன்மையை தரும். தாய்மாமனிடம் கருத்து மோதல்களானது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதனால விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகமான உழைப்பினை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க வேண்டிய வரலாம். வேலையில் கவனமுடன் வந்து செல்வது நல்லது. எல்லா நன்மைகளையுமே தடையின்றி நீங்கள் அடைவீர்கள். அதேபோல் மாணவர்களுடைய கல்வியில் முன்னேற்றத்தை வந்து காண்பார்கள். இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோயானது உங்களுக்கு விலகும். அதனால் ஏற்பட்ட மனபாரங்களானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. வரக்கூடிய உபரி வருவாயினால் கடனானது அடைக்கப்படும். தொழிலதிபர்கள் எதிர்பார்த்தபடியே வரவுகளானது வந்து சேரும். இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா துளராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கா அப்படின்னு வந்து சொல்லலாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த துளராசியில் உள்ள நட்சத்திர வரிசை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த துளராசியில் வந்து காணப்படுது. இந்த ஒரு நட்சத்திரம் 3 நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த 10 நாட்களுமே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்த துளராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகுது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த துளராசிக்காரர்களுக்கு பொதுவான விஷயங்கள்ல என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த துளராசியில் உள்ள 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன விஷயங்கள் குறிப்பிட்டு வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ துளராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ராசிநாதன் வந்து ஆதாயத்தை வழங்க இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு பொருளாதார நெருக்கடியானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது விலகும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. தொழிலில் இருந்த தடைகளானது விலகி முன்னேற்றங்களானது ஏற்படும். வியாபாரங்கள் லாபத்தை வந்து எட்டு பழைய கடன்களானது வந்து பார்த்திங்கன்னா அடைக்கப்படுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளானது வந்து நடக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு விலகும். அதேபோல் செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. மறைமுகமாக தொல்லைகள் கொடுத்தவர்கள் விலகிச் செல்வர். சூரியன், கேது, குரு பகவானினுடைய பார்வையால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சுபமாகும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா புதிய வாகனத்தை வாங்கலாம். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பது, திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. எந்த ஒன்றிலுமே இந்த காலகட்டத்தில் அவசரத்தை நீங்கள் காட்ட வேண்டாம். பொறுமையாக வந்து செயல்படுவது நல்லது. இடம் வாங்குவது, விற்பது போன்ற விவகாரங்களில் விழிப்புடன் வந்து செயல்பட வேண்டும். அதேபோல் விவசாயிகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது தங்களுடைய வேலையில முழுமையான அக்கறை செலுத்தி வருவது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்கள் நிதானங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவை. தலைமையை வந்து பார்த்திங்கன்னா அனுசரித்து செல்ல வேண்டும். அதேபோல் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிர்வாக காரணங்களால் எதிர்பாராத இடமாற்றங்களானது ஏற்படுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா துளராசியில் உள்ள சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உடல்நிலையில் இருந்த சங்கடங்களானது விலகும். சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைத்ததை நீங்கள் சாதிப்பீர்கள். வியாபாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் ஏற்பட்ட தடையானது விலகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மறைமுக தொல்லைகளும் உங்களுக்கு நீங்கும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள் சாதகமாகுங்க. சமூகத்தில் தனி அந்தஸ்தும் செல்வாக்கும் உண்டாகும். உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியும் சுக்கிரன் வழங்குவார். வாழ்க்கை துணையுடன் இணக்கங்களானது உண்டாகும். புதிய சொத்து சேர்க்கையும் பொன்பொருளும் உங்களுக்கு சேரும். ஒரு சிலர் இருக்கக்கூடிய வாகனத்தை விற்றுவிட்டு வேறு வசதியான வாகனத்தை வந்து வாங்கலாம். அரசு விவகாரங்களில் வியாபாரிகள் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேறு வித ஆசைகளுக்கும் வருமானத்திற்கும் இந்த நேரத்தில் இடம் கொடுக்காமல் இருப்பது நல்லது. அதே போல அரசாங்கத்தினுடைய கழுகு பார்வை இந்த நேரத்தில் உங்கள் மீது இருக்கும். ஒரு சிலருக்கு குடும்பத்தில் சுப செலவுகளானது ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. துளராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் ரொம்ப நெருக்கடியானது வந்து இருந்த நிலைகளானது இப்பொழுது நீங்குங்க. வாழ்வில் இருந்த பயமானது போக்கும். அதேபோல் நீங்கள் செலவு செய்யக்கூடிய பணம் ஒவ்வொன்றுமே ஆதாயமானதாகவும் அத்தியாவசியமானதாகவும் இருக்கும். குருவினால் நிம்மதியானது உண்டாகும். எதிர்பார்த்த வருமானங்கள் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடியானது உங்களுக்கு விலகும். உடல்நிலையானது சீராகும். அதேபோல் நினைத்ததை சாதித்திடக்கூடிய நிலைகளானது உண்டாகும்.
ராகுவினுடைய அருளால் தொட்டதெல்லாமே வெற்றிகளானது ஏற்படுங்க. இருந்தாலுமே வியாபாரிகள் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய கடமையில் வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகளினுடைய அவசரத்தினால இடம் கொடுக்காமல் ஒவ்வொரு வேலையுமே வந்து பார்த்திங்கன்னா யோசித்து செயல்பட வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.